பார்க்க போகிறோம் அப்படின்னா வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கில் இந்த ஸ்ப்ராக்கெட் வீல் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். லைவ் பார்க்குற மக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க.
நம்ம சேனலை விசிட் பண்ணுற நண்பர்கள் மறக்காமல் லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ராக்கெட்டுன்னு சொல்லுவாங்க.
சவுண்டா பேசு.
இந்த ஸ்ப்ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாஃப்ட்டு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய இந்த புஷ்ஷு வந்து கட் ஆகிருக்கு. உங்களுக்கு இப்போ தெரியுது. இந்த புஷ்ஷை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங் பண்ண போகிறோங்க. கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த புஷ்ஷும் இந்த பிளேட் இருக்குல்ல, இந்த ஸ்ப்ராக்கெட் பிளேட் இருக்குல்ல, இந்த ஸ்ப்ராக்கெட் பிளேட்டு ப்ளஸ் இந்த புஷ்ஷு, இது ரெண்டுத்துக்கு நடுவில் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா வி எடுத்துட்டு வெல்டிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு அது முடியாது, கொஞ்சம் அர்ஜென்ட்டு, நீங்கள் வீலாம் எடுத்து வெல்டிங் பண்ணா டைம் ஆகும். ஸோ இமீடியட்டாக என்ன பண்ணுங்க அப்படின்னா வெல்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெல்டிங் பண்ணுறோம். இந்த வெல்டிங் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் இந்த மாதிரி அர்ஜென்ட்டில் வந்து நமக்கு வந்து வெல்டிங் பண்ண சொல்லும் போது இதில் வி எடுத்து பண்ணுறது ப்ராப்பரு. ஒருவேளை அவங்க வந்து வெல்டிங் பண்ணுறது கொஞ்சம் எமர்ஜென்சியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வெல்டிங் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் வெல்டிங் அடிக்கக்கூடாது. அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே வந்து வெல்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெல்டிங் பண்ணாமல் இதோ அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரியான வெல்டிங்கை நம்ம வந்து கண்டினியூவாக அடிக்கும் போது இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீட் ஸ்டீல் மாதிரி. இந்த ஸ்ப்ராக்கெட் வீல் வந்து பார்த்திங்கன்னா இதோட மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீட் ஸ்டீல் மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து அப்படியே ஸ்டீல் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ வெல்டிங் பண்ணும்போது அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ஃப்ளக்ஸ் வந்து உரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது சாதாரணமான இரும்பு மாதிரி இருக்காது. சாதாரணமான இரும்பில் அடிக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியான இதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் மிஷினில் வந்து பவரை நம்ம கூட வச்சு அடிக்கணும். சாதாரணமாக வந்து ஒரு 100 வச்சு அடிப்பீங்க.
பவர் தெரியும் எனக்கு எவ்வளோ பவர்.
6013லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 110 இந்த ரேஞ்சில் வச்சு அடிப்பீங்க. இதெல்லாம் வந்து 150 180 ரேஞ்சில் அடித்தா தான் இது வந்து உருகி பிடிக்கும் ரெண்டுத்துக்கும். நீங்கள் சும்மா 100லாம் வச்சு அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து திப்பி திப்பியாக வரும். ஸோ நம்மளே வந்து 150க்கு மேலே பவர் இதில் ஆர்ம்ஸ் கொடுத்து தான் வெல்டிங் பண்ணுறோம். வெல்டிங் பண்ணும்போது வந்து பவர்லாம் வந்து சார்ட்டை வச்சு கண்டினியூட்டாக நீங்கள் அடிச்சிட்ருக்கீங்க. ஒரு சில நண்பர்கள்லாம் கேட்குறீங்க, சார்ட்டில் இருக்கக்கூடிய நண்பரை வச்சு நம்ம வந்து வெல்டிங் பண்ணலாமா? அதாவது எப்படின்னா சார்ட்டில் வந்து இப்போ ஒரு 6013 அப்படி அந்த ராடுக்கு வந்து ஒரு 110 இந்த ரேஞ்சில் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சார்ட்டில் இருக்கிற நம்பரே நம்ம அடிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. 6013 அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த வெல்டிங் ராடு பாக்கெட்டில் வெல்டிங் ராடில் இருக்கும் இல்லையா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோ இது தெரியலையா, இதோ இருக்குல்ல இந்த நம்பர் தாங்க பெஸ்ட்டாக இருக்குன்னு போட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, 6013ன்னு போட்டிருக்கா. இந்த நம்பரை தாங்க சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டில் போட்டிருப்பாங்க 110, 100 120 இந்த மாதிரி ஆம்ஸை வச்சு வெல்டிங் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ நிறைய நண்பர்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த ஆம்ஸை வச்சு அந்த கால்குலேஷன் பண்ணி நம்ம வெல்டிங் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
வெல்டிங் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். அந்த எப்போவுமே நம்பக்கூடாது. ஏன்னா நமக்கு வரக்கூடிய தமிழ்நாடு இபிலேருந்து நமக்கு வரக்கூடிய பவரோட அளவு கம்மியாக கூட இருக்கலாம், நம்ம மிஷினில் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கலாம். ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நம்ம பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, 150 வச்சுருக்கோம். ஸோ 150 வச்சு வெல்டிங் பண்ணும்போது வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து இந்த சார்ட்டெல்லாம் நம்பாதீங்க. வெல்டிங் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய டிப்ஸ் என்னென்னா அதுதான். அந்த சார்ட்டை வச்சு எல்லா நேரத்துலையும் சார்ட் வந்து கரெக்டாக இருக்காது. சார்ட்டை பார்த்து நம்ம வெல்டிங் பண்ணுறதெல்லாம் வந்து செட் ஆகாது. இது இந்த வெல்டிங் வந்து என்னடா இப்படி கற்று தரேன்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. இது வந்து ப்ராப்பராக வந்து வி எடுக்கணும். இந்த வெல்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வி எடுக்கணும். கிரைண்டிங் மிஷினை வச்சு வி எடுக்கணும், இல்லைனா லேத்தில் வந்து வி எடுக்கணும். டேப்பர் பண்ணிவிட்டு சென்டர் பண்ணி தான் வெல்டிங் பண்ணணும். அதுதான் இது வந்து ப்ராப்பராக இப்போதைக்கு வெல்டிங் பண்ண முடியாத சுச்சுவேஷன். மிஷின்லாம் நின்றுக்கிட்டு இருக்குது. மிஷின் வந்து நின்றுட்டுருக்கு. இமீடியட்டாக வெல்டிங் பண்ணி கொடுங்க, நாங்கள் மிஷினை வெளிலேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அர்ஜென்ட் படுறாங்க. ஸோ அர்ஜென்ட்டுக்காக நம்ம இப்போ பண்ணுறதுனால இப்படி பண்ணுறோம். ஆனால் அடுத்த நாள் நான் சொல்லி தான் இப்போ செஞ்சு தரேன். அடுத்த நாள் உடஞ்சுன்னா கண்டிப்பாக வி எடுத்து பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நண்பர்கள், இந்த என்னோட இந்த வேலையை வந்து முன் உதாரணமாக எடுத்துக்காதீங்க. நம்ம வெல்டிங் பண்ணுறதை இப்போ பார்ப்போம். வெல்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி இது இப்போ பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து கம்மியான பவர். நான் வேணும்னு தான் இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணணும்.
சாம்பிள்.
உங்களுக்கு சாம்பிளுக்காக இந்த மாதிரி நான் காட்டி வச்சுருக்கேன். கம்மியான பவரை வச்சு நம்ம வெல்டிங் பண்ணால் இந்த மாதிரி திப்பி திப்பியாக வரும். இந்த மாதிரி ஸ்ப்ராக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா டன்னேஜ் கணக்கில் பிடிச்சி லோடு இழுக்கக்கூடியது. ஸோ ஸ்ப்ராக்கெட் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரே தெருவில் உடச்சிட்டு வந்துடும். ஸோ இப்போ நம்ம இந்த வெல்டிங் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம அடிக்கணும்.
சாம்பிள் வெல்டிங்.
ஸோ இது மாதிரி அடிக்கக்கூடாது, இது வந்து ராங். சரிங்களா? சும்மா நான் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக காட்டி வெல்டிங் அடிச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வெல்டிங் பண்ணுறதை கண்டினியூவாக பாருங்கள். லைவ் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
எவ்வளோ ஆர்ம்ஸ் வச்சு அடிக்கணுங்கிறாங்க.
இப்போ வந்து வெல்டிங் அடிக்க போகிறாருங்க. இப்போ வெல்டிங் அடிக்கிறத பாருங்கள் நண்பர்களே, பவரை பாருங்கள். லைவில் பார்த்துட்டு இருக்கிறதுனால பவர்லாம் நாங்கள் எதுவுமே எந்த விதமான எடிட்டிங்கும் கிடையாது. ஸோ டேரெக்டாகவே நீங்கள் இப்போ லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால இதில் அலை அலையாக வருது. இப்போ உங்களுக்கு தெரியுதா? தெரியும்னு நம்புகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேமராவை பக்கத்தில் எடுத்துகிட்டு போகிறேன், ஓவராகவும் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வெல்டிங் வந்து ஸ்ட்ராங்காக பண்ணிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு க்ரிப்பாக ஓடுங்க. இப்போ பாருங்கள், இந்த வெல்டிங் பாருங்கள். இப்போது இந்த வெல்டிங்கை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்கன்னு.
வெல்டிங் மெர்ஜ் ஆகணும்.
இந்த மாதிரி பவர் கம்மியாக போட்டு நம்ம அடிக்கும் போது என்ன ஆயிரும் அப்படின்னா பீஸ் வந்து கட் ஆயிரும். இந்த வெல்டிங் வந்து ஃபுல்லாக பண்ணுறதை நீங்கள் பாருங்கள். லைவ் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விட்ருங்க. நிறைய வெல்டிங் அடிக்கிற பிகினர்ஸ்க்காக தான் இந்த பதிவாச்சே தவிர வெல்டர், ப்ரொஃபஷனல் வெல்டருக்கு இந்த பதிவு கிடையாது. நிறைய நண்பர்கள் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு சில நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. தெரியக்கூடிய நண்பர்களுக்கு இந்த பதிவு கிடையாது. இப்போ தான் நான் ஆரம்ப நிலைமையில இருக்கேன், இப்போ தான் நான் கற்றுக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ அதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மெர்ஜ் ஆகணும்னு சொல்லு.
இப்போ உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இதில் வந்து நம்ம இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரன்னு நம்ம வெல்டிங் பண்ணதுக்கு பிறகு இது கூட வெல்டிங் ராடு ஒன்று கூட, வெல்டிங் ராடு ஒன்று கூட. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரன் இப்போ வந்து வெல்டிங் பண்ணுறோம். இப்போ இந்த இடம் உடஞ்சிருக்கு இல்லையா, இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ரன்னு வெல்டிங் பண்ணதுக்கு பிறகு இந்த பொசிஷனில் வெல்டிங் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெல்டிங் இப்போ நடுவில் வந்துடுது பார்த்தீங்களா, இந்த வெல்டிங் வந்து இப்போ நான் இந்த உடஞ்சதை பண்ணிவிட்டு அடுத்த வெல்டிங் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதியும் இதில் பாதியும் சேர்த்த மாதிரி நான் வெல்டிங் பண்ணிட்டேன் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு வெல்டிங்காக போயிடும். ஸோ உடையவும் உடையாது. ரெண்டாவது விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி புஷ்ஷை வந்து நம்ம வெல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷாஃப்ட்டை வந்து பிடிச்சிருங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷாஃப்ட் இந்த காற்று போட்டு நம்ம இறுக்கிருக்கோம் பார்த்தீங்களா. இது ஏன் இந்த ஷாஃப்ட்டை நான் வந்து உள்ளே விட்டுட்டு வெல்டிங் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பெரும்பான்மையான விஷய நண்பர்கள் கவனிக்காதது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷாஃப்ட்டை வந்து நம்ம வந்து மேலே வெல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த போர் வந்து சுருங்கிடும். ஸோ இந்த ஷாஃப்ட் உள்ளே போகாது திரும்ப. நம்ம இப்போ ஆல்ரெடியாகவே வந்து ஷாஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு வெல்டிங் பண்ணும்போது பிரச்சனை இருக்காது. ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் கொடுத்து நம்ம இந்த ஷாஃப்ட்டை வெளியில் எடுத்துக்கலாம். சரிங்களா நண்பர்களே? இப்போ நம்ம வெல்டிங் பண்ணுறதை கண்டினியூ பண்ணுவோம். வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நிறைய நண்பர்கள் இதை பயன்பெற்றுட்டு இருக்காங்க. நிறைய நண்பர்கள் வெல்டிங் அடித்து அவங்களாவே சக்ஸஸ் ஆகி நமக்கு வந்து வீடியோ எடுத்து அதை அனுப்புகிறாங்க. அதையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வெல்டிங் பண்ணுறதை பாருங்கள். லைவ் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைபை போட்டு விடுங்க நண்பர்களே. நிறைய பயனுள்ள தகவல்கள், லேத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸு, ட்ரில்லிங், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ரொட்டேட்டர் சம்மந்தமான விஷயங்கள், அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் சர்வீஸு, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பயன்பெறுவீங்க. உங்களுக்கு தெரியுதா? இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த உடஞ்சதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் அடிச்சுட்டு இது ப்ளஸ் இங்கே ஒரு ரன்னு, இதில் ஒரு ரன்னு சேர்த்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம வெல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதேமாதிரி வெல்டிங்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பெனட்ரேஷன்ஸ் ப்ளவ் ஹோல்ஸ் இல்லாமல் நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு வெல்டிங்காக இருக்கும். நம்ம அர்ஜென்ட்டுக்கு பண்ணுறதுனால இந்த மாதிரி பண்ணுறோம். இல்லைனா வி எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறத நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் இந்த தொழிலெலாம் புதுசாக கற்றுக்கிறீங்க அப்படின்னா வி எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கஸ்டமர் அர்ஜென்ட் பட்டாங்கன்னா பண்ணி கொடுங்க, தப்பு இல்லை. கஸ்டமர் சொல்லி நீங்கள் செய்கிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்களாக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வி எடுத்து பண்ணணும். இந்த மாதிரி உடஞ்ச புஷ்ஷை அப்படியே தூக்கி வச்சு வெல்டிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நான் கஸ்டமர் சொல்லி தான் செய்கிறேன். ஸோ நான் வந்து இப்போ அவங்க அர்ஜென்ட்டு, உங்களுக்கு என்ன சொல்லணும்னா வண்டி கூட நிற்கிது பாருங்கள். ரோடு போட்டுட்டு ரோட்டு வேலையில் வண்டி நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அர்ஜென்ட், வேறு ஒன்றும் கிடையாது. பாதி வேலையில் நிற்கிறதுனால அவங்க அர்ஜென்ட் படுறாங்க. ரொம்ப பக்கத்தில் போனால் கேமரா வேறு உருகிடும் போல இருக்கு. டாப் பொசிஷன்லேருந்து எடுக்கிறேன் பாருங்கள்.
லைவ் பார்க்குற மக்கள் மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டுருங்க மக்களே. உங்கள் நண்பர்களுக்கு அப்படியே லைவை ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, இப்போ வெல்டிங் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு வெல்டிங் பண்ணியிருக்கோம், ஒரு லேயர் இழுத்துருக்கோம். நடுவில் ஒரு லேயர் இருக்குது. இந்தாண்ட ஒரு லேயர் நம்ம அடிக்க போகிறோம்.
தனியே எடு.
வேலை கற்றுக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏய் கேமரா சூடாகுதுடா, செல்லு சூடாகுது, நிறுத்திக்கிறேன், அயன் பண்ணிக்கிறேன் இதோட.
கொஞ்சம் இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் வெளில கொஞ்சம் எட்டக எடு.
மொபைல் ஃபோனும் பயங்கர ஹீட் ஆகுது. ஸோ ஜூம் அவுட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். மொபைல் ஃபோன் ஓவர் ஹீட் ஆகுது. ஸோ மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Over heat ஆகுதுடா மயிறு, முன்னாடி எடு.